இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை மத்திய மாவட்ட கழக செயலாளர் வீரமணி அறிவுறுத்தலின்படி புதுக்கோட்டை மாநகர வடக்கு பகுதி கழக செயலாளர் முத்தாள் என்ற முத்துக்குமார், 11வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அன்பு மேரி முத்தாள் ஆகியோரது ஏற்பாட்டில் தொடர்ந்து கோடைக்கால நீர் மோர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர் சர்பத், தர்பூசணி, ஐஸ்கிரீம் ஆகியவற்றை வழங்கி வருகின்றனர். மேலும் ரம்ஜான் பண்டிகையையொட்டி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக 1000 பேருக்கு முட்டையுடன் கூடிய சிக்கன் பிரியாணி, தால்ஷா, பச்சடி, வாழைப்பழம், கொய்யா, தண்ணீர் பாட்டில் ஆகியவற்றை வழங்கினார். நிகழ்ச்சியில் பொதுமக்களும் தாய்மார்களும் மகிழ்ச்சியுடன் வாங்கி உணவருந்தினர். இந்நிகழ்ச்சியில் பகுதி கழக இணை செயலாளர் கரு வாசுதேவன், பகுதி கழக அவைத் தலைவர் மார்க்கெட் பாலு, பகுதி கழக பொருளாளர் கே வீரையா, மாணவர் அணி செயலாளர் எம் சஞ்சய்குமார், பகுதி கழக துணை செயலாளர் கனகராஜ், நகர எம்ஜிஆர் மன்ற தலைவர் கலைச்செல்வன், 11வது வார்டு வட்ட செயலாளர் ரங்கராஜன், 3வது வார்டு வட்ட செயலாளர் மருதையன், சிவசங்கர், லட்சுமணன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அண்ணா அண்ணா அண்ணா, இங்கிட்ட குறுக்க யாராதீங்கண்ணே. வாங்க வாங்க, நீங்கள் பாட்டில் வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருங்கண்ணே. நீங்கள் அங்கே நிற்கக்கூடாது, வந்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆ லட்சுமணா வேணாம்.